விக்ரமாதித்தன் வேதாளம் அத்தியாயம் பதினொன்று. கர்மேஸ்வரின் தர்மம். நண்பர்களே, உறவுகளே, பெரியோர்களே, குழந்தைகளே, எல்லோருக்கும் வணக்கம். இது Tamil Story Box. இன்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களைச் சந்திக்க வந்திருக்கிறேன். குழந்தைகளே, பெரியவர்களே, எல்லோரும் தயாரா? சரி, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என் குரல் வழியாக ஒரு புதிய உலகத்துக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். ராஜா விக்ரமாதித்தன் சோர்வடையவில்லை. நான் சொன்ன கடமையை நிறைவேற்றணும் என்ற உறுதியோடு இருண்ட சுடுகாட்டுக்குள் மீண்டும் நடந்தார். அந்த பழைய புளியமரம் அதேபோல் பிணம் தொங்கிக் கொண்டிருந்தது. ராஜா யோசிக்காமலே ஏறி அந்த பிணத்தை பிடித்தார். உடனே அது உயிர் பெற்று வேதாளமாக மாறியது. மன்னா, நீ இன்னும் களைப்படையலையா? அதே நிபந்தனை. நான் கதை சொல்றேன், நீ பேசக்கூடாது. ஆனா உனக்கு பதில் தெரிஞ்சும் நீ சொல்லாம இருந்தா உன் தலை வெடிச்சிடும். சரி மன்னா, கேள். இன்றைய கதை கர்மேஸ்வரின் தர்மம். ஒரு ஊரில் தனேஸ்வர் என்ற பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் பேர்ல தான் தனம், ஆனா மனசில தர்மம் இல்லாதவர். அவருக்கு பல வருடங்களாக வேலை செய்த நம்பிக்கைக்குரியவர் கர்மேஸ்வர். ஒரு நாள் அவர் பணிவாக வந்து, எஜமானே, ஒரு நல்ல காரியத்துக்காக கொஞ்சம் பணம் கொடுங்க என்றார். தனேஸ்வர், நல்ல காரியமா? உனக்கு எதுக்கு பணம்? கர்மேஸ்வர், சத்தியமா சொல்றேன் எஜமானே, மக்களுக்கு உதவக்கூடிய விஷயத்துக்குத்தான். மனசில்லாமல் தனேஸ்வர் பத்து தங்க நாணயங்களை கொடுத்து, இது யாருக்கும் தெரியக்கூடாது, ரகசியமாவை என்று கூறினார். கர்மேஸ்வர் அந்த பணத்தை வீணாக்கல. அவர் சோர்வாக பயணம் செய்யும் மக்களுக்காக ஒரு சிறிய சத்திரம் கட்டினார். தண்ணீர், உணவு, ஓய்வு எல்லாம் இலவசம். இதை கேட்ட தனேஸ்வர் ஆச்சரியப்பட்டார். என் வேலைக்காரன் இவ்வளவு நல்ல காரியமா பண்ணிரானா? அதற்குப் பிறகு அவர் தானாகவே மேலும் பணம் கொடுத்து உதவ ஆரம்பித்தார். கர்மேஸ்வரும் அந்த பணத்தால் பெரிய சத்திரங்கள் கட்டி மக்களுக்கு இலவச உணவையும் தங்குமிடங்களையும் ஏற்பாடு செய்தார். அவரின் புகழ் ஊர் முழுக்க பரவியது. இதுதான் கர்மேஸ்வரின் உண்மையான தர்மம். ஆனால் விதி விளையாடாம இருக்குமா? தனேஸ்வர் திடீரென இறந்துவிட்டார். அதோடு கர்மேஸ்வரின் ஆதாரம் கெட்டுப்போனது. அதனால் அவர் கட்டாயமாக பயணிகளிடம் ஒரு சிறிய கட்டணத்தை வசூலிக்க ஆரம்பித்தார். ஆனால் இதுதான் பிரச்சனை. இலவசம் என்ற பழக்கமிருந்த மக்களுக்கு கோபம் வந்தது. நேத்து வரைக்கும் இலவசம்னு கொடுத்தவன் இப்போ காசு கேக்கறானா? இதெல்லாம் தர்மமா இல்லை, வியாபாரம்தான். மக்கள் அவரின் உண்மையான நோக்கத்தை புரியாம அவர் மேல் ஆத்திரம் கொளுத்தினர். ஒரு இரவு சிலர் கோபத்தில் கர்மேஸ்வரை தாக்கி கொலை செய்து விட்டார்கள். அந்த சமயத்தில் வேதாளம் மீண்டும் கதை முடிகிறது. இப்போ சொல்லு மன்னா, கர்மேஸ்வரின் மரணத்துக்குக் காரணம் யார்? தனேஸ்வரா? மக்களா? இல்ல அவர்தானா? வேதாளம், காரணம் கர்மேஸ்வர் தானே. வேதாளம், ஏன் அப்படிச் சொல்றே மன்னா?
தர்மத்துக்குள்ளும் ஒரு தந்திரம் தேவை வேதாளம். பணம் ஒரு நாள் முடியும். ஆனால் அறிவுடன் பயன்படுத்தினால் அது நீடிக்கும். கர்மேஸ்வர் ஆரம்பத்திலேயே சிறு கட்டணத்தை வைத்திருந்தால் மக்களுக்கு அதன் மதிப்பு புரிந்திருக்கும். இலவசம்னு கொடுத்தது பழக்கமாச்சு. அதுதான் அவரின் அழிவுக்குக் காரணம். வேதாளம் சிரித்து, அடசாமி, நீ மீண்டும் சரியா சொன்னே என்று கூறி மரத்துக்கு மீண்டும் பறந்து சென்றது. இந்த கதை நமக்குச் சொல்ல வர்ற பாடம், நல்ல காரியத்தையும் நீண்ட நாள் தொடரணும்னா அதுக்கான நிலையான வழி இருக்கணும். இலவசம் எளிது, ஆனா அதை தாங்கி நிற்க வைப்பது கடினம். தர்மத்திலும் ஒரு சிறு தந்திரம் இருந்தால்தான் அது நீடிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Tamil Story Box. அடுத்த அத்தியாயத்தில் வேதாளம் இன்னொரு புதிருடன் திரும்ப போகுது. அதுவரை சிந்தியுங்கள், புன்னகையுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.